Hi hello welcome to Learnings and City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்துலேருந்து வேலை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலையை பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோவில் கொடுத்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம கூட ஷேர் பண்ணாமல் மறந்துடாதீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு நீதிமன்றத்துலேருந்து வேலை அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னொரு வேலை அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன், அதாவது இரவு காவலருக்கான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு காலிப்படங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோன்னா எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். ஸோ இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த போஸ்ட்டு போலே தான் இதுவும். ஸோ நீங்கள் வந்து சாதாரண போஸ்ட் மூலியம் தான் விண்ணப்பிக்கணும். ஸ்பீட் போஸ்ட், ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடாது. சாதாரண தபால் மூலியமாக தான் விண்ணப்பிக்க வேண்டும். அண்டு மொத்தம் பதினோரு காலிப்படங்களும் பிரித்து இன சுழற்சி முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ப்ரியாரிட்டி யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை உங்கள் நண்பர்கள் தெரியப்படுது, உங்களுக்கு ஃபேமிலி சர்க்கிள்ஸ் அதிகப்படுத்துன்னு தெரியப்படுது, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி சர்க்கிள்ஸ் அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ ஓகேங்களா? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முப்பது முப்பத்தி அஞ்சு இந்த வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறப்போ. ஸோ சப்போஸ் வந்து மேரிடோ இல்லை அன்மேரிடோ யாராவது எழுத படிக்க தெரிஞ்ச லோ பீப்புள்ஸ் உங்கள் ஃபேமிலியில் இருக்கலாம், உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கலாம், உங்கள் ஊரில் இருக்கலாம், பக்கத்து ஊரில் கூட இருக்கலாம், அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அண்டு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ஸ்டார்டிங்காக பதினஞ்சாயிரத்து எழுநூறு கொடுக்குறாங்க. போக போக ஐம்பதாயிரம் வரையும் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட வேறு என்ன வேணும்னு நான் கேட்குறேன். அண்டு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதுங்க, இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியோட கடைசி தேதி முடிவடையுது. அட் விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தலைமை நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், Erode six three eight zero double one அப்படிங்கிற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சாதாரண போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும். எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க? டேரெக்டாக இன்டர்வியூ மூலியமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விண்ணப்பிக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக இதுக்கு வந்து விண்ணப்பிச்சலாம். எல்லாத்துலையும் வந்து அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லையும் செல்ஃப் அட்ரஸ் மறக்காமல் போட்டுக்கோங்க. ஃபோட்டோ வித் நேம் அதையும் ஒட்டிக்கோங்க. ஒட்டி எல்லாத்தையும் செல்ஃப் அட்ரஸும் மறக்காமல் போட்டுக்கோங்க. அதுதான் முக்கியமானது. ஓகேங்களா? வேறு இதில் முக்கியமானது அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஓகே, இரவு காவலர் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மட்டுமே நடத்தப்படும். ஓகேங்களா? எக்ஸாம் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த ஸ்டாம்ப்பு, அந்த போஸ்ட் கவரு, அந்த செலவு தான் மிஞ்சி மிஞ்சி பதினஞ்சு ரூபா, அதிகபட்சம் இருபது ரூபா அவ்வளோ தான் வரும். அந்த செலவு தான். ஓகேங்களா? அதனால் வீடியோ ஷேர் பண்ணாலும் பரவாயில்ல, விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அது போதும். நமக்கு வந்து நியூஸை வந்து தெரியும், பல பேருக்கு தெரிஞ்சாலும் போதும். அதுக்கு தான் நம்ம வீடியோஸ்லாம் போடுறோம். ஸோ வீடியோ ஷேர் பண்ண கூட அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷனை தெரியப்படுத்துங்க, முக்கியமாக உங்கள் ஃபேமிலி சர்க்கிள்ஸை தெரியப்படுத்துங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துக்குன்னு நினைக்கிறேன். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.